ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். சாரி, கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்க முடியாமல் 2-3 நாளாக வீடியோஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணேன். நீங்கள் எல்லாம் எனக்கு உடம்பு சரியில்லையான்னு ரொம்ப அக்கறையாக கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், கொஞ்சம் பிஸி, அதனால் வாய்ஸ் கொடுக்காம டக்குன்னு வீடியோ மட்டும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனாலும் என் வாய்ஸ் இல்லை அப்படின்னதுமே எல்லா சிஸ்டர்ஸும் எனக்கு கமெண்ட் மூலியமாக உங்களோட அன்பை கொடுத்தீங்க. உங்களோட அன்பை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. என்னாச்சு வாய்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணீங்க. Thank you so much. உங்கள் எல்லாரோட அன்புக்கும் அதை நன்றி சொன்னால் பத்தாது. கமெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஐயோ, இந்த கமெண்ட்ஸ்லாம் நம்மளால் இன்னும் நம்ம படிக்க ஆரம்பிக்கலையே அப்படின்ற மாதிரியான சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ் தான் வந்தது. இப்போ வாங்க, நேற்று கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். இப்போ ஒரு அழகான மயில் கோலம் போட்டிருக்கேன். அந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கேளுங்க. படிச்சிடலாமா? ஃபஸ்ட்டாக நேத்தி வந்து போட்டிருந்த கோலத்துக்கு நம்ம சித்ரா சிஸ்டர் தான் நான் தான் முதல் கமெண்ட் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. Thank you so much Chitra sister, thank you so much உங்களோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக சித்ரா சிஸ்டரே தான் கோலம் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக சர்ப்ரைஸ்ட் ஃப்ளமிங்கோஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி red heart, purple heart, green heart, blue heart, black heart எல்லா ஹார்ட்டும் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக ஈஸ்வரி கிட்டி ஐடியிலேருந்து தான் செம்மையான கோலம் அக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்டா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much பாப்பா பாண்டியன் ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம கனகா சிஸ்டர் தான் வெரி வெரி நைஸ் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பள்ளி ஆரம்பித்து விட்டது, நேரம் இல்லையா, குரல் கொடுக்க இல்லை, உடம்பு முடியவில்லை, பார்த்து கொள்ளவும் அப்படின்னு. Thank you so much Chitra sister. நான் ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா இருக்கேன். கொஞ்சம் இந்த விசேஷ நாட்கள்லாம் வந்தது இல்லைங்களா, கல்யாண முகூர்த்தம் இதெல்லாம், இதில் வந்து கொஞ்சம் விசேஷம் அது இதுன்னு அலைய வேண்டியதாக இருந்துச்சா, வீடியோஸ் மட்டும் எடுத்துடுறது, அப்புறம் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நம்ம அமைதியாக இருக்கிற இடத்துல நம்ம வீட்டிலேருந்து பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வீடியோவை எடிட் பண்ணிட்டு மட்டும் அந்த மாதிரி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கே எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ரொம்ப நல்ல முகூர்த்தம். ஸோ கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். வைகாசி விசாகத்துக்கு நம்மளால் கோலத்தை போட முடியலன்னு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணினேன். சரி முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு தான் நேற்று வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் சிஸ்டர். சாரி, உங்கள் அன்புக்கு மிக்க மிக்க நன்றி சித்ரா சிஸ்டர். அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் உடம்பு முடியலையா அம்மோ, வாய்ஸ் இல்லை, டேக் கேர்ப்பா, கோலம் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் சாருமதி சிஸ்டர். கொஞ்சம் பிஸியாயாச்சு. நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி பசங்களுக்கு ஸ்கூலும் திறந்தாச்சு.
அதெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை. நான் பசங்களை ஸ்கூலில் அனுப்பிட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவேன். கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னால் கண்டிப்பாக வாய்ஸ் அப்லோட் பண்ண முடியாது, வீடியோ மட்டும் அப்லோட் பண்ண முடியும். அதுதான் காரணம். இந்த மாதிரி நாளில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வாய்ஸ் கொடுத்துருவேன் எப்படியும். ஆனால் நீங்கள் ரொம்ப அன்பாக கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி கேட்டதும் நான் உடனேவே ரிப்ளையும் பண்ணிட்டேன் இந்த கமெண்ட்டை பார்த்ததுமே. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் நினச்சிப்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உடனேவே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். இதான் ரீசன்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களோட அன்பெல்லாம் பார்க்கும்போது. அடுத்ததாக நம்ம உமா சிஸ்டர் தான். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி, 2 நாளாக அம்ம குரல் எங்கே போச்சு, ஸ்டார் கோலம் ஸ்டார் லோட்டஸ் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. ஆமாம், அப்புறம் இன்னொரு விஷயம் எனக்கு மனசை உறுத்திட்டே இருக்கும். ஐயோ நம்ம இவ்வளோ அழகழகாக கமெண்ட்ஸ் அனுப்புகிறாங்களே, இதை நம்ம படிக்காமல் கூட எப்படி படிச்சுட்டு ரொம்ப பிடிச்சிருக்குமா, ஐயோ இது இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பாக வாசித்து காட்டணுமே, இவ்வளோ அழகான கமெண்ட்ஸ் அனுப்பும்போது எப்படி நம்ம வாய்ஸ் கொடுக்காம இருக்கிறது, ஐயோ கொடுக்க முடியலையே, அந்த ஃபீலிங்கும் வேற எனக்கு இருக்கும். அப்படியே சரி சுத்தமாக நம்ம எதுவுமே போடாமல் இருக்கிறதுக்கு நம்ம அட்லீஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வீடியோஸ் மட்டுமாவது அப்லோட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சில சூழ்நிலையில தாண்டி நான் அந்த வீடியோஸை மட்டும் அப்படியே அப்லோட் பண்ணி விடுறது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு கமெண்ட்ஸு. நீங்கள் அதுவும் இந்த பாட்டோட கம்பேர் பண்ணுறதெல்லாம் வேறு லெவல் உமா சிஸ்டர். உங்களோட எல்லார் சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க sisters. Thank you, thank you so much. இப்போ நேற்று காலையில் போட்ட ஒரு வீடியோக்கான கமெண்ட்ஸ் மட்டும்தான் படிச்சிருக்கேன். ஈவினிங்காக ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கான கமெண்ட்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்கிறேன். இப்போ இந்த மயில் கோலம் முடிஞ்சிருச்சு. எந்த நாள்னாலும் இந்த மயில் கோலம் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக வந்திருந்தது, கலர்ஃபுல்லாக. நீங்களும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைக்கு கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you, thank you, thank you so much sisters.